பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது? சும்மா.
எதிர்பாராத தாக்குதலால் இழந்த தங்கள் பகுதிகளை மீட்பது என்பதே பெரும் விடுதலைப் போர்தான். அப்படித்தான் வீரமங்கை வேலு நாச்சியாரும் தமது சிவகங்கையை மீட்டார் என்று புரிந்து கொண்டேன். ஆனால் அந்த போரில் குயிலி என்ற பெண் செய்த வீரச் செயலைப் பற்றி சொல்கிறேன் என்றீர்களே, அது என்ன தாயே? கேட்ட சிறுவன் சிவாவுக்கு சிவகங்கை சீமை மீட்பு போரின் அடுத்தடுத்த கட்டங்களைச் சொன்னேன். மராட்டியத்தின் வீர சிவாஜி எப்படி செயல்பட்டானோ அப்படியே சிவகங்கையின் சுற்றுப்பகுதிகளை தம் வசம் கொண்டு வந்த பின்பே சிவகங்கையை வேலுநாச்சி குறிவைத்தாள். நவராத்திரி கொண்டாட்டத்துடன் விஜயதசமி விழாவில் கலந்து கொள்ளச் சென்ற பெண்களுடன் மாறுவேடம் பூண்டு சென்றார்கள் வேலுநாச்சியும் பெண்கள் படையினரும். கோட்டையின் அனைத்து வழிகளையும் ரகசியங்களையும் அறிந்து வைத்திருந்தாள் அவர்களுடன் சென்ற குயிலி என்ற வீரப்பெண். அவர்கள் படையினரிடம் ஆயுதங்கள் இருந்தன. திடீர் தாக்குதல் நடத்தி எதிரியை நிலைகுலைய வைக்கலாம். உதவிக்கு தங்களின் வேறு பிரிவு படையினரும் வருவார்கள். ஆனால் கோட்டையை பாதுகாத்து வரும் ஆங்கில கம்பெனியாரிடம் வெடிமருந்துகளும் பீரங்கிகளும் அதிகம் இருந்தன. அதுதான் அவர்களை பல போர்களில் வெற்றியை பரிசாக அளித்து வந்தது. இதை குயிலி நன்றாக அறிந்திருந்தாள். அவளது நோக்கம் இப்போது போரிடுவதைக் காட்டிலும் எதிரிக்கு சேதம் விளைவித்து வெடிமருந்துகள் கிடைக்காமல் செய்து எதிரியின் தோல்விக்கு அச்சாரமிட வேண்டும் என்று திசை மாறியது. வாளை தூக்கி போரிட்டாலும் வீரமரணம் வரக்கூடும். எதிரிக்கு ஆயுதமே கிடைக்காமல் செய்தால் அதுவும் வீரமரணம் தானே. அவளுக்கு வெடிமருந்துகள் இருக்கும் கிடங்குக்கு வழி தெரியும். அதை நிர்மூலமாக்கவும் வழி தெரியும். அந்த வழி அவள் உயிரை பறித்துவிடும் வழிதான். தெரிந்தே அந்த காரியத்தில் இறங்கினாள்.
மற்ற பெண்கள் படையினரெல்லாம் வேலுநாச்சியின் பின்னே சென்றபோது குயிலி மட்டும் அவர்களிடம் இருந்து விலகிச் சென்றாள். வெடிமருந்து கிடங்கினுள்ளே ரகசியமாக புகுந்தாள். விளக்கு எரிக்க வைத்திருந்த எண்ணெயை தன் உடலில் ஊற்றிக் கொண்டாள். வெடிமருந்துகளின் அருகே தீ வைத்துக் கொண்டாள். வெடிமருந்து கிடங்கு தீப்பற்றி எரிந்தது. குயிலியும் தான். அவளது உயிர் தியாகத்தால் சிவகங்கை மீண்டும் சீர் பெற்றது. மருந்துகளின்றி வெறும் பீரங்கிகளை மட்டும் வைத்துக்கொண்டு கம்பெனி படை என்ன செய்யும்? இம்முறை ஹைதர் அலி உதவியில் பெற்ற பீரங்கிகள் வேலுநாச்சியின் வசம் இருந்தன. அதை நவாபும் கம்பெனி படையும் எதிர்பார்க்கவில்லை. வேலுநாச்சி சிவகங்கையை மீட்டாள். தன் ஐம்பதாவது வயதில் தன் கணவர் முத்துவடுகநாதரை படுகொலை செய்த ஜோசப் ஸ்மித்தையும் தளபதி பாஞ்சோரையும் தோற்கடித்தாள் வேலுநாச்சி. காளையார் கோவிலில் அன்று எடுத்த சபதத்தை எட்டு ஆண்டுகள் காத்திருந்து நிறைவேற்றிக் கொண்டாள். அவள் எடுத்த சபதப்படி சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயர் கொடி இறக்கப்பட்டது. ஹனுமன் கொடி ஏறியது. தன் மண்ணை மீட்க ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்ட முதல் வீராங்கனையாக வேலுநாச்சி சரித்திரத்தில் முன் நின்றாள். அவளால் சிவகங்கை சீர்கண்டது. படையெடுப்பால் சீரழிந்த கோட்டைகள் உறுதியாயின. குளங்கள் ஆறுகள் வெட்டப்பட்டு நீர்வளம் மேம்பட்டது. விவசாயம் செழித்தது. பின்னாளில் தம் மகள் மரணத்தால் மனமுடைந்த வேலுநாச்சி இதய நோயாளியாகி தன் கடைசி காலத்தை விருப்பாட்சி அரண்மனையில் கழித்தபடி ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஆறில் மரணமடைந்தாள். ஆனால் அவள் உருவாக்கிய வீர உணர்வும் மகன்களைப் போல் வளர்த்த மருது சகோதரர்கள் எனும் வீரச் செல்வமும் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் நிகழ்ந்த தென்னிந்திய கிளர்ச்சிக்கு உரமாயின.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.